நீ என்ன இந்த வீட்டுக்குள்ள வந்து உட்காந்துட்டு பார்சல்
ஆ? நீ எங்க போனாலும் விட மாட்டியா? எதுக்கு கேமரா தூக்கிட்டு வந்த?
இல்லை, இந்த வீட்டுக்குள்ள வந்து பார்சல் பார்சலாக வச்சுட்டு கமுக்கமாக பிரிச்சுட்டு இருக்கிறீங்களே, என்னன்னு கேட்குறேங்க.
அதான் அந்த பாட்டு இருக்கும்ல, நீ போகும் இடமெல்லாம் நானும் வருவேன்.
நானும் வருவேன் கண்டிப்பாங்க. இங்கே வந்துட்டு அப்புறம் நீங்கள் போகிற இடமெல்லாம் நான் வந்துட்டே இருப்பேன்.
இது என்ன பார்சல்?
மணமாக இருக்குது என்ன?
நுகர்ந்து பார்த்து சொல்றீங்களா? நீங்க என்ன மோப்ப முடிக்கிறீங்க?
ஏங்க பிரியாணிங்க எப்படி?
பாருங்க சவுண்ட பாருங்க. ஏங்க பிரியாணிங்க. இது வந்து ஈட்டிங் சேலஞ்ச் பண்ணலான்னு சொல்லிட்டு நான் இளவரசன் வாங்கிட்டு வர சொன்னேன்.
ம்.
அவங்களும் வாங்கிட்டு வந்துட்டாங்க. எனக்கு ஒரு பிரியாணி, உனக்கு ஒன்று, சுகாஸ் குட்டிக்கு பிடிக்கும்னு சுகாஸ் குட்டிக்கு.
அ. ம். ஆ.
ஆராதனா குட்டி வந்து சாப்பிடுவாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் நம்ம பிரியாணிலேயே கொஞ்சம் கொடுத்துடலான்னு சொல்லிட்டு வேண்டான்ட்டேன். அவங்க அதிகமாக சாப்பிட மாட்டாங்க.
ம்.
அப்புறம் பன் பரோட்டா அந்த கடையில் நல்லா இருக்கும் தெரியுமில்ல, நம்ம சாப்பிடுவோம்ல.
ஆ. சாப்பிட்ருக்கோம். ம்.
சரி இதையும் ஏன் விட்டு வைப்பானே அப்படின்னு சொல்லிட்டு 2 வாங்கிட்டு வான்னு சொன்னா அவங்க பெருந்தன்மையா 4 வாங்கிட்டு வந்துட்டாங்க.
<laughs>
சரி உங்களுக்கு 2 பத்தாது, கழுதைகளுக்கு 4 இருந்தா கூட பத்தாது அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்துட்டாங்க.
ம்.
சரி நான் ஈட்டிங் சேலஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி ஆகிட்டு இருந்தேன்.
ஆ.
அதுக்குள்ள சுச்சுவேஷன் சரியில்லை, பசியும் வந்து பயங்கரமா எடுத்துருச்சு.
ஆமா. சில பல. ம்.
எங்களால முடியல. நானும் 1 மணி நேரமா ட்ரை பண்றேன். எப்பா 2 மணிலேருந்து சரி போடலாமா, வீடியோ எடுக்கலாமா எடுக்கலாமா எடுக்கலாமான்னு இப்போ மணி 3:30 ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு மேலே என்னால் பொறுமை இல்லை.
<laughs>
வயிற்று பசி பயங்கரமா பசிக்குது. அதனால ஈட்டிங் சேலஞ்ச் பண்ண முடியல. அதனால சுவையான பிரியாணி சாப்பிட போறேன். நீங்க இருங்க, கடைசி வரைக்கும் பிரியாணியே காட்டவே இல்லையவோ அப்படின்னு நினச்சிக்காதீங்க.
ம்.
இருங்க காட்டிடுறேன்.
ஓப்பன் பண்ணுங்க. பாத்தரலாம்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிடலாம். அந்த கடையில் ரொம்ப சூப்பராக இருக்கும். பண்ணாரி அம்மன் மெஸ், பண்ணாரி அம்மன் தான் நினைக்கிற பேரு.
கோபில. அ.
கோபியில் இந்த எம்ஜிஆர் சிலை இருக்கும் அங்கே.
ம்.
அதுக்கு பக்கத்தில் அப்போ அந்த காலத்துலேருந்து இருக்குது அந்த ஹோட்டல்.
கடை. அ.
சின்ன ஹோட்டலாக தான் இருக்கும். பன் பரோட்டா ஃபேமஸ்.
டடங் டடங் டடங்.
அப்புறம் பிரியாணி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா அல்டிமேட்டாக இருக்கும்.
வாவ்! அப்படிங்க.
பார்த்துக்குங்க, அப்படியே மனம் பாருங்க செமையா. பீஸ் எல்லாம் நிறைய வைப்பாங்க.
ஆ.
பார்த்துக்கோங்க, வருங்கள்
சூப்பா.
எப்படி. அப்புறம் வந்து தயிர், அதுக்கு வந்து குழம்பு கொடுத்துருவாங்க.
செம. ம். அதுக்குண்டான குழம்பு. ம்.
நாங்கள் வந்து இப்போ ஃபுல் கட்டு கட்ட போகிறோம்.
ஓகே. நானும் வந்து ஐக்கியமாகறேன்.
காலையிலேருந்து சரியான வேலை வேற, வீடெல்லாம் வலிச்சு
ஆமாங்க. வீடெல்லாம் வலிச்சு விட்டாங்க. பெட்ஷீட்டெல்லாம் அலசி போட்டு ஒரே வேல.
ஆறாம் குட்டி குளிச்சுட்டு நான் குளிச்சுட்டு இப்போ தான் ஈட்டிங் சேலஞ்ச் பண்ணலான்னு பார்த்தா முடியல.
ம். ம்.
சரி வயிற்று பசியின் காரணமாக நான் சாப்பிட போகிறேன்.
ம்.
நீங்களும் வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். யார் யார் பிரியாணி லவ்வர்னு சொல்லி கமெண்ட் பண்ணிடுங்க. எல்லாருமே அப்படி தான் இருப்பீங்க.
ம். ம்.
இதனால ஒரு சில கடைகளில் சாப்பிட்டு சாப்பிட்டு வெறுத்துரும்.
ஆமாங்க.
இந்த மாதிரி டேஸ்ட்டாக கண்டுபிடிச்சி சாப்பிடுங்க.
ம். ஓகே. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சாப்பிடலாம்.
சாப்பிட போகிறோம்.
Bye friends.
பாய்.